கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இந்த ஊழியத்தின் பாதை இந்த நிகழ்ச்சியின் தியானத்துக்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் யோவான் எழுதின சுவிசேஷம் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். அவர்கள் போஜனம் பண்ணின பின்பு இயேசு சீமோன் பேதுருவை நோக்கி, யோனாவின் குமாரனாகிய சீமோனே, இவர்களிலும் அதிகமாய் நீ என்னிடத்தில் அன்பாயிருக்கிறாயா என்றார். அதற்கு அவன், ஆம் ஆண்டவரே, உம்மை நேசிக்கிறேன் என்பதை நீர் அறிவீர் என்றான். அவர், என் ஆட்டுக்குட்டிகளை மேய்ப்பாயாக என்றார். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஒரு சிறு கூட்டத்தை தனக்கென்று ஊழியம் செய்யும்படியாக தெரிந்தெடுத்திருக்கிறார். அவருடைய ஜனங்களாகவும் தெரிந்தெடுத்திருக்கிறார். ஏன் இந்த தேவன் நம்மை ஊழியம் செய்வதற்கு தெரிந்தெடுத்தார் என்றால், நாம் அவரை நேசிக்கிறோம். தேவனை நேசிக்கிறதற்கும் ஊழியம் செய்வதற்கும் ஆழமான ஒரு உறவு காணப்படுகிறது. அதை தான் நாம் இந்த பாகத்திலே காண முடியும். சீமோன் பேதுரு இயேசு கிறிஸ்துவை மறுதலித்த ஒரு சீஷன். ஆனால் தேவனிடத்தில் மிக மிக அன்பாயிருந்த ஒரு சீஷன். எந்த வேளையிலும் நான் உம்மை விட்டு பிரிய மாட்டேன் என்று சொன்ன சீஷன் வேளை வந்தபோது இயேசுவை மறுதலித்து விட்டார். ஆனாலும் இயேசு கிறிஸ்து அவரிடத்திலே வைத்திருந்த அன்பையும் திட்டங்களையும் அவர் மாற்றவே இல்லை. அதே போன்றுதான் இயேசு கிறிஸ்து நம்மிடத்தில் இருக்கிற பலகீனங்களை பார்த்து அவருடைய அன்பையும் அவருடைய திட்டங்களை நம்மை விட்டு மாற்றாமல் நம்ம நாம் அவருக்கு செய்ய வேண்டிய ஊழியங்களை திட்டங்களை நம்முடைய கரங்களிலே தந்திருக்கிறார். இந்த தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்ப்பதெல்லாம் நாம் அவரை நேசிக்க வேண்டும். நாம் அவரிடத்தில் அன்பாய் இருக்கிறபடினால்தான் தேவன் நம்மிடத்திலே இந்த ஊழியங்களை, அதாவது ஊழியம் என்றால் அவருடைய ஆடுகளை மேய்க்கு மேய்க்கிறது தான் நம்முடைய ஊழியம். மற்றவர்களை தேவனிடத்தில் வழி நடத்துவது, தேவனுடைய பிள்ளைகளுக்கு பிள்ளைகளை பராமரிப்பது தான் தேவனுடைய ஊழியம். அது எந்த ஊழியம் ஆனாலும் சரி, கடைசியில பார்த்தால் மனிதர்களை தேவனிடத்திலே வழி நடத்துவது தான் ஊழியம். ஹல்லேலூயா. இதற்கு தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்ப்பது நாம் அவரிடத்தில் அன்பாய் இருக்க வேண்டும். அதை தான் பேதுருவினிடத்திலும் தேவன் எதிர்பார்த்தார். இந்த கேள்வியை தேவன் கீழே உள்ள வசனங்களை வாசிக்கும் பொழுது மூன்று தரம் பேதுருவினிடத்திலே கேட்டார். இரண்டாம் தரம் கேட்டார், யோனாவின் குமாரனாகிய சீமோனே, நீ என்னிடத்தில் அன்பாய் இருக்கிறாயா என்று. அப்பொழுது, ஆம் ஆண்டவரே, நான் நான் உம்மை நேசிக்கிறேன், நீர் அதை அறிவீர் என்றார். அப்பொழுதும் இயேசு சொன்னார், என் ஆடுகளை மேய்ப்பாயாக என்று. மூன்றாம் தரமும், யோனாவின் குமாரனாகிய சீமோனே, நீ என்னை நேசிக்கிறாயா என்றார். அப்பொழுது யோ பேதுரு துக்கமடைந்த, ஆண்டவரே, நான் உம்மை நேசிக்கிறேன் என்பதை நீர் அறிவீர் என்று சொன்னார். அப்பொழுது என் ஆடுகளை மேய்ப்பாயாக என்றார். மூன்று தரம் தேவன் அங்கே ஆஹ் பேதுருவை இந்த பேதுருவிடத்திலே உறுதிப்படுத்துகிறதை பார்க்கிறோம்.
நிச்சயமாகவே தேவனுடைய ஊழியர்களாகிய நாம் ஒவ்வொருவரிடத்திலும் தேவன் இன்றைக்கு எதிர்பார்ப்பது நாம் அவரை நேசிக்கிறவர்களாக காணப்பட வேண்டும். தேவனை எப்படி நேசிக்க முடியும்? யோவான் எழுதின சுவிசேஷம் பதினான்காம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம் சொல்லுகிறது, நீங்கள் என்னிடத்தில் அன்பாயிருந்தால் என் கற்பனைகளை கைக்கொள்ளுங்கள். ஹல்லேலூயா. தேவனிடத்தில் அன்பா இருக்கிறேன் என்று சொல்லிவிட்டு நம் இஷ்டப்படி ஊழியம் செய்கிறது அல்ல. நாம் இஷ்டப்படி ஊழியம் செய்தால் ஒருவேளை நாம் பெரிய பெரிய ஊழியங்கள், நிறைய நபர்களை கவர் பண்ணுகிறது, நிறைய நபர்களுக்கு சுவிசேஷம் சொல்லுவது, எப்படி வேண்டுமானாலும் செய்யலாம். ஆனால் தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிற ஊழியம் என்ன? நாம் தேவனுடைய கற்பனைகளை கை கொள்ளும் பொழுது நாம் தேவனிடத்திலே அன்பாய் இருக்கிறோம். பொய் சொல்லாதிருப்பாயாக என்று ஒரு சின்ன கற்பனை இருக்கிறது என்றால் நாம் அதை பொய் சொல்லாமல் இருக்கும்போது நாம் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறோம் என்ற அர்த்தம். முதலாவதாக உன் ஆஹ் தேவனாகிய கர்த்தரிடத்தில் முழு இருதயத்தோடு, முழு ஆத்துமாவோடு, முழு பலத்தோடும் அன்பு கூறுவாயாக. இரண்டாவதாக உன்னில் நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்தில் அன்பு கூறுவாயாக. இந்த ரெண்டு கற்பனைகள் தான் புதிய ஏற்பாட்டின் காலத்திலே தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறது. இவைகளை நாம் கை கொள்ளும் பொழுது நாம் தேவனிடத்தில் அன்பாய் இருக்கிறோம் என்று பொருள்படும். ஏனென்றால் தேவன் சொன்னவைகளுக்கு நாம் கீழ்ப்படுகிறோம். ஹல்லேலூயா. இருபத்தி ஒன்றாம் வசனம் சொல்லுகிறது, என் கற்பனைகளை பெற்றுக்கொண்டு அவைகளை கை கொள்ளுகிறவனே என்னிடத்தில் அன்பாயிருக்கிறான். ஹல்லேலூயா. தேவனிடத்திலே அன்பு கூறுவதென்றால் அவருடைய கற்பனைகளுக்கு கீழ்ப்படிவது, இதுதான் சுருக்கம். என்னிடத்தில் அன்பாயிருக்கிறவன் என் பிதாவுக்கு அன்பாயிருப்பான், நானும் அவனில் அன்பாயிருந்து அவனுக்கு என்னை வெளிப்படுத்துவேன் என்றார். ஹல்லேலூயா. இருபத்தி மூன்றாம் வசனம் சொல்லுகிறது, இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, ஒருவன் என்னில் அன்பாயிருந்தால் அவன் என் வசனத்தை கை கொள்ளுவான், அவனில் என் பிதா அன்பாயிருப்பார், நானும் நாங்கள் அவனிடத்தில் வந்து அவனோட வாசம் பண்ணுவோம். தேவனிடத்தில் அன்பாயிருந்தால் அவருடைய கற்பனைகளை கை கொள்ளுகிறோம். அது நிமித்தம் தேவன் நம்மில் அன்பாயிருக்கிறார், பிதா நம்மில் அன்பாயிருக்கிறார். தேவன் இயேசுவும் பிதாவும் நம்மிடத்திலே வாசம் பண்ணுவார்கள். ஹல்லேலூயா. எவ்வளவு பெரிய பாக்கியம். மட்டுமல்ல, வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் பதினான்காம் வசனம் சொல்லுகிறது, ஜீவ விருட்சத்தின் மேல் அதிகாரம் உள்ளவர்கள் ஆவதற்கும் வாசல்கள் வழியாய் நகரத்துக்குள் பிரவேசிப்பதற்கும் அவருடைய கற்பனைகளின்படி செய்கிறவர்கள் பாக்கியவான்கள். இம்மையில் மட்டுமல்ல மறுமையிலும் ஜீவ விருட்சத்தின் மேல் அதிகாரம். எவ்வளவு பெரிய ஒரு அதிகாரம்! தேவனுடைய நகரத்துக்குள்ளே பிரவேசிக்கிறதற்குள்ள அதிகாரம். அதுதானே நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கையின் ஆஹ் ஆஹ் கிறிஸ்தவ வாழ்க்கையின் அடிப்படையான நோக்கமாய் காணப்படுகிறது. அது கூட நாம் க தேவனுடைய கற்பனைகளுக்கு கீழ்ப்படியும் பொழுதுதான் கிடைக்கும். அருமையான தேவனுடைய ஊழியர்களாகிய நாம் ஒவ்வொருவரும் இன்றைக்கு நம்முடைய ஊழிய களங்களிலே தேவனுடைய சித்தம் என்ன? நாம் தேவனிடத்தில் அன்பாயிருக்கிறோமா? தேவனுடைய கற்பனைகளை நாம் கை கொள்ளுகிறோமா? தேவன் நம்மிடத்தில் அன்பாயிருக்கிறாரா?
தேவன் நம்மோடு வந்து வாசம் பண்ணுகிறாரா? நாம் ஜீவ விருட்சத்தின் மேல் அதிகாரமும் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்கிறதற்கும் தகுதி உள்ளவர்களாய் இருக்கிறோமா என்று பார்த்து நம்முடைய ஊழிய களங்களிலே நாம் செயல்படுவோம். மற்றவர்களை பார்த்து அல்ல, தேவன் நமக்கு குறித்த ஊழியங்களை மட்டும் நாம் நிறைவேற்றுவோம். சிறிய ஊழியம் என்றால் அது மட்டும் போதும், பெரிய ஊழியம் என்றால் அதையும் நாம் நிறைவேற்றுவோம். தேவன் நம்மிடத்தில் பேசுகிறதை நாம் மட்டும் செய்வோம். அது தேவனுக்கு போதுமானது, நமக்கும் போதுமானது. நாம் தேவனிடத்தில் அன்பு கூர்ந்து அவருடைய சித்தத்தை நிறைவேற்ற, ஊழிய களங்களிலே தேவனை மகிமைப்படுத்த, அவருடைய சித்தத்தை மாத்திரம் நிறைவேற்ற தேவன் நமக்கு கிருபை செய்வாராக. ஜெபிப்போம். கத் எங்களை கிருபையா நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல ஊழியத்தின் பாதை இந்த நிகழ்ச்சிக்காக நன்றி. தேவன் எங்களிடத்துல பேசினது போல நாங்கள் கர்த்தரிடத்தில் அன்பு கூறவும் தேவனுடைய கற்பனைகளை கை கொண்டு எப்பொழுதும் நாங்கள் தேவனை எங்களோடு வைத்துக் கொண்டு உம்முடைய ராஜ்யத்துக்கு நாங்கள் அவகாசிகளாய் காணப்படுவோம். எங்களுடைய ஊழிய களங்களிலே உம்முடைய சித்தத்தை மாத்திரம் நிறைவேற்ற எங்களுக்கு உதவி செய்வீராக. நன்றி பரிசுத்த ஆவியானவரே. துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமென். God bless you.